Peralai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நமது நேர்காணலில் மூத்த பத்திரிகையாளர் திரு பிரியன் அவர்கள் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
கடந்த 6 மாதத்திற்கு மேலாக பாஜக கூட்டணியில் தான் அதிமுக இடம்பெறும் அப்படின்னு அழுத்தம் திருத்தமாக பல இடங்களில் குறிப்பிட்டு பேசியிருந்தீங்க. பலரும் கூட அந்த கருத்தை ஏற்றுக்க மறுத்தாங்க. இல்லை அவங்க அந்த கூட்டணியில் இருக்க மாட்டாங்க, ரெண்டும் வேற வேற தான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் நீங்கள் மட்டும் ஃப்ரம் டே ஒன்னுல இருந்து இல்லை வெகு சீக்கிரத்தில் அவங்க அந்த கூட்டணியில் இருப்பாங்க, அறிவிப்பு வரும் அப்படிங்கிறத கூட உறுதியாக சொல்லிக்கிட்டே இருந்தீங்க. அட்லாஸ்ட் நேற்று உறுதி செய்யப்பட்டது. அதை NDA அலைன்ஸ்னு கூப்பிடணுமா, அதிமுக தலைமையிலான கூட்டணி அப்படின்னு கூப்பிடணுமா?
இல்லை, அடிப்படையில் பார்த்தீங்கன்னா அந்த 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 அதிமுக பாஜக கூட்டணி ஏன் சேரும்னு நான் சொன்னதுக்கான ஸ்ட்ராங்கான ரீசன் என்னென்னா, அது 21ல் அந்த கூட்டணி வந்து ஒரு 75 இடங்களை பெற்றது. ஆக்சுவலாக தினகரனை சேர்த்துருந்தா இன்னொரு 90 இடங்கள் பெற்றிருக்கும்னு அமித்ஷாவே சொன்னார் ஆக்சுவலாக. ஸோ அப்படி இருக்கும்பொழுது இப்போது பார்லிமெண்ட் எலெக்ஷனில் தனித்தனியாக போன போது ரெண்டு பேருக்குமே எந்த இடமும் கிடைக்கல. சில தொகுதிகளில் 2 பேர் ஓட்டை கூட்டி தான் திமுக அணிக்கு மேலே வந்தது. அப்போ அதிலிருந்தே அந்த கட்சியிலேயே அதிமுகலேயே ஒரு குரல், ஒரு ஸ்ட்ராங்கான வாய்ஸ் வந்து பாஜக கூட்டணிக்கு இருந்தது. பாஜகலேயும் ஒரு ஸ்ட்ராங்கான வாய்ஸ் வந்து அதிமுக கூட்டணிக்கு இருந்தது. இந்த உண்மை நிலையை வந்து மேலிடம் உணர்ந்தது. ஆக்சுவலாக பாஜக மேலிடம் annamalai சொன்ன தகவல்கள் இருக்குல்ல, இங்கே இருக்கிற சில அறிவு சார்ந்த திறனாய்வாளர்கள் சொன்ன தகவல்லாம் போய் சொன்னார். அதெல்லாம் ஓரங்கட்டி வச்சுட்டு அடுத்தது பாஜக கூட்டணிக்கு போகணும்னு அப்போயே அவங்க முடிவு பண்ணிட்டாங்க. அந்த annamalai ஏற்றுக்கிறதுக்கு தயாராக இல்லை. அவர் கடைசி வரையும் அதை எதிர்த்து பார்த்தாரு. அப்படி எதிர்த்து பார்த்து அவங்க முடியலைன்னு சொன்ன பிறகு எடப்பாடியை தலைமையில் போடக்கூடாதுன்னு சொல்லியும் பார்த்தாரு. இல்லை இல்லை, நீங்கள் சொல்கிற எதையும் நாங்கள் கேட்க ரெடியாக இல்லை, நீங்கள் இடத்த காலி பண்ணுங்கள். எடப்பாடியும் சொல்லிட்டாரு, annamalai யை வச்சு நாங்கள் கூட்டணி கட்டமைக்க முடியாதுன்னு. ஸோ இந்த சூழலில் தான் வந்து அந்த பேச்சுவார்த்தைகள் ஆரம்பத்தில் வேலுமணி, தங்கமணி போன்றவர்கள், நிர்மலாவெல்லாம் பார்த்தபோது நடந்த பேச்சுவார்த்தைகள் இதெல்லாம் வச்சு தான் நான் சொன்னேன். நான் இதெல்லாம் சொன்னபோது சேனலில் பேசின சில அதிமுக ஆதரவாளர்கள்லாம் என்னை வந்து திமுகவுடைய கைக்கூலி, நீங்கள் வந்து அவங்களோட விருப்பத்தை நீங்கள் வெளியில் சொல்கிறீங்க, எங்களை பாஜகவோட தள்ளி விட்டு எங்ககிட்ட மைனாரிட்டி ஓட்டை பிடுங்க பார்க்குறீங்க, மைனாரிட்டி ஓட்டை திமுகவோடைய வைக்கிறதுக்கான ஒரு சூழ்ச்சியை நீங்கள் செய்றீங்கன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அந்த மாதிரிலாம் ஒன்றுமே இல்லை, ப்ராக்டிக்கலான விஷயங்கள் இது. ஆக்சுவலாக இந்த கல் அடித்தா அந்த குளத்துல எத்தனை தடவை போயிட்டு வரணுன்றதை ஈஸியாக ஊகிக்க முடியும் ஆக்சுவலாக. அந்த மாதிரி வந்து நம்ம அதை சொன்னோம் ஆக்சுவலாக. ஆனால் யதார்த்தமான ஒரு விஷயம், யதார்த்தமான விஷயம்.
உங்களுடைய அனுபவங்கள்ல இருந்து தான் அதை சொல்றேன்.
ஏன்னா அப்போ அது ஏன் இன்னும் கன்ஃபார்ம் ஆச்சுன்னா, அதிமுகலேயே பாஜக கூட்டணி வேண்டான்ற ஒரு ஸ்ட்ராங் குரலும் இருக்குது. கேபி முனுசாமி, சிவி சண்முகம் எல்லாருமே. இப்போது ஜெயக்குமார் சைலண்டாக இருக்கார் பாருங்கள், அவங்களாம் ஸ்ட்ராங்காக வேண்டாம்னு சொல்கிறாங்க. அவங்களுக்கு என்ன ஒரு ஆசை இருந்ததுன்னா, நம்ம தவெகவோட ட்ரை பண்ணி பார்த்துடலாம் அப்படின்னு. தவெகவோட பல கட்ட பேச்சுவார்த்தை போச்சு ஆக்சுவலாக. அந்த பல கட்ட பேச்சுவார்த்தை போனோடனே அப்புறம் அவங்க சொல்லிட்டாங்க, இல்லை நீ பாதி நான் பாதி எங்களுக்கு வந்து கொடுத்துருங்க, சிஎம் கேண்டிடேட்டு பாதி பாதியாக நம்ம சிஎம் ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த சொன்ன விஷயத்தையும் நான் தான் முதல்ல சொன்னேன் ஆக்சுவலாக வந்து சொல்லிவிட்டு அது வந்து I think Peralai சொன்னேன்னு எங்கேன்னு தெரியல, சொன்னேன்.
நம்ம பேரலையில் தான் சொன்னோம்.
அது சொன்னதுக்கு அப்புறம் அது ரொம்ப வைரல் ஆகி கடைசியில் அந்த பேச்சுவார்த்தை வந்து நின்று போச்சு. ஏன்னா அதிமுகவில் யாருமே அதை ஒத்துக்கலை. ஏன்னா அதிகாரத்தை பங்கு அப்படின்ற விஷயத்தை கொள்கை ரீதியாக இதுவரையும் வந்து எடப்பாடி ஏற்றுக்கல. நேற்று வந்து கூட்டணி ஆட்சி சொன்னார் பார்த்தீங்களா, அந்த விஷயத்தில் எடப்பாடிக்கு இன்னும் ஒரு ரிசர்வேஷன் இருக்குது, அவருக்கு அதை ஒத்துக்க மாட்டார் அவர் ஆக்சுவலாக. அதனால தான் அவர் பேசாமல் இருக்காரு.
அதனால தான் ரெண்டு விதமாக சொல்றாங்க, தேர்தலுக்கு பிறகு பார்த்துக்கலாம், முடிவுக்கு பிறகு பார்த்துக்கலான்னு amit shah சொன்னதாகவும் சொல்றாங்க.
எடப்பாடியோட 3 விஷயம் வந்து ஒர்க் அவுட் ஆயிருக்குங்க ஆக்சுவலாக. ஸோ தவெகவோட விஷயங்கள் பிளாக் ஆன பிறகு அதிமுகவில் இருக்கிற பாஜக வேண்டாம்னு சொல்கிற கோஷ்டி கன்வின்ஸ் ஆகிட்டாங்க. சரி, நமக்கு வந்து அப்போது பாஜகவும் முடிச்சுட்டாங்க, இவங்க தவெகவுக்கு போயிட போகிறாங்கன்னா அவங்க amit shah என்ன பண்ணார், பாச வலையை வீசிட்டார், அவங்க மேலே பாச வலையை வீசி இழுத்துட்டார். இவங்களுக்கும் அவன் மூடிட்டான் கதவை. அப்போது அதிமுகவில் இருக்கிற பாஜக வேண்டாம்னு சொன்னவங்களை கன்வின்ஸ் பண்ணுறது ஈஸியாக இருந்தது எடப்பாடிக்கு. அதனால தான் கேபி முனுசாமி டெல்லி கூட்டு போனார், அவர் சிவி சண்முகத்தை கூட்டு போனார். amit shahவை பார்த்தாங்க, ஒர்க் அவுட் ஆச்சு. ஒர்க் அவுட் ஆன பிறகு amit shah 3 விஷயங்கள் தான். annamalai இருக்கக்கூடாது, அவரை நீக்கணும். ரெண்டாவது வந்து ஓபிஎஸ் விஷயத்தில் நீங்கள் தலையிடாதீங்க, அவர் சேர்க்கறது சேர்க்காது எங்கள் இஷ்டம். ரெண்டாவது நான் தான் சிஎம் கேண்டிடேட்டு, இது மூணுத்தையும் நீங்கள் ஒத்துக்கணுன்றதான் பாயிண்ட்டு. அது மூணுத்தையும் நேற்று அவர் வந்து ஒத்துட்டார் amit shah. annamalai விஷயத்தில் வந்து நீக்கிட்டாங்க நேற்று. அன்ஃபேக்ட் அது ரொம்ப இழுபறியாக இருந்தது. குருமூர்த்தி போன்றவரெல்லாம் வந்து எப்படியாவது annamalaiக்கு வந்து தமிழ்நாட்டில் வந்து ஒரு அவருக்கு ஒரு ஸ்பேஸ் கொடுக்கணும், இங்கே அவர் ஏதோ ஒரு வகையில் தமிழ்நாட்டு மேலே அவரோட கான்சன்ட்ரேஷனை கொண்டாடணும்னு பார்த்தாங்க.
ஓ, RSS Gurumurthy வகைராக்கள் annamalaiக்கு ஃபேவரா தான் இருக்காங்க.
annamalaiக்கும் ட்ரை பண்ணாங்க அவங்க.
ஓ,
annamalai வந்து கொஞ்சம் தமிழ்நாட்டில் பாஜக வளர்த்துருக்காருன்னு அவங்க நம்புகிறாங்க ஆக்சுவலாக அவங்க. அதனால் வந்து இந்த டெம்போவை நம்ம விட வேண்டாம், அதிமுக கூட்டணியோடு நம்ம போகிறது ஓகே, பட் annamalaiக்கும் கொஞ்சம் ஒரு தமிழ்நாட்டுக்கு மேலே அவருக்கு ஒர்க் பண்ணுறதுக்கு வாகா ஒரு போஸ்டிங் கொடுக்கலாம் அப்படின்னு தென்னக பொறுப்பாளர்னு ஒரு போஸ்டிங்கை உண்டு பண்ணாங்க. அது வந்து எடப்பாடிக்கு தெரிஞ்சு அவரே சொல்லிட்டாரு, இல்லை இல்லை தமிழ்நாட்டு பக்கம் annamalai தலை வச்சே பார்க்கக்கூடாது, அது மாதிரி ஏதாவதுனா பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்ட உடனே தான் 12 மணி ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் கேன்சல் ஆச்சு. 1 மணினாங்க, 2 மணினாங்க, 3 மணினாங்க, 4 மணிக்கு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் நடந்ததுக்கு காரணம் என்னென்னா, அவர் தமிழ்நாட்டு பக்கம் அவர் வரக்கூடாது,
அந்த ட்வீட்டை 4:36க்கு போட்டதுக்கு பிறகுதான் உட்கார வேண்டதா டிமாண்ட்.
உள்ளே வர அப்புறம் தான் வர்றார் உள்ள. அவருக்கு தேசிய அளவில் ஏதோ பொறுப்பு கொடுக்குறேன்னு சொன்னாங்க பார்த்தீங்களா, அப்போ தான் எடப்பாடி சம்மதிச்சு கிரீன்வேஸ் ரோட்லேருந்தே கிளம்புறாரு amit shah வீட்டுக்கு. அதுதான் நேற்று நடந்தது. அதில் அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் விஷயத்தில் நாங்கள் தலையிட மாட்டோம்னு amit shah சொல்லிட்டார். ரெண்டாவது எடப்பாடி தலைமையில் தான் கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டார். ஆனால் கூட்டணி அரசுன்றதில் வந்து இவருக்கு உடன்பாடு கிடையாது, அவங்க தலைமையில் தான் கூட்டணி. பட் அவங்க தெளிவாக இருக்காங்க, அதிமுக தலைமையிலான NDA கூட்டணி அப்படின்னு சொல்கிறதுல உங்களுக்கு ஆட்சேபனை கிடையாது. NDA கூட்டணி அப்படின்னு சொல்கிறது உங்களுக்கு விருப்பம் இல்லை. அதிமுக தலைமையிலான திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணி அப்படின்னு சொல்கிற மாதிரி அதிமுக தலைமையிலான NDA கூட்டணி தான் அவங்களுடைய விருப்பம். ஸோ நேற்றை பொறுத்த மட்டும் அந்த முதல் ரவுண்டில் வந்து எடப்பாடி ஸ்கோர் பண்ணிட்டார் ஆக்சுவலாக.
அது டீல் பண்ணதுல
amit shah தற்காலிக தோல்வி. ஆனால் அதிமுகவுடைய நிலைமை இப்போ எப்படி இருக்குன்னு நான் பார்க்குறேன்னா, நீங்கள் தலையை கொடுத்துட்டீங்க. அவங்க பாஜகவை பொறுத்த மட்டும் கோழியை பிடிச்சி கூண்டில் அடைச்சிட்டாங்க. ஆக்சுவலாக கோழியை பிடிச்சி கூண்டில் அடைச்சிட்டாங்க. அது அப்புறம் என்ன பண்ணுறது, அதை கைமா பண்ணுறதா வறுத்து சாப்பிட்றதா அப்படின்னு பிரியாணி பண்ணுறதான்னு முடிவு பண்ணிப்பாங்க. இப்போ தற்சமயத்துக்கு ரொம்ப அவங்கள ப்ரெஷர்லாம் பண்ணாமல் ஜென்டலாக பிடிச்சி உள்ளே போட்டாங்க.
சமையல் உறுதி, என்ன டிஷ்ஷுன்னு தான் தெரியல.
ஆமாம் ஆமாம், சமையல் உறுதி. நம்ம கோவில ஆடெல்லாம் கொஞ்சம் நல்ல குளிப்பாட்டி போட்டெல்லாம் வச்சு ரெடி பண்ணி ஆடு ரொம்ப ஆமாம், ஆடு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
தண்ணி ஊத்தி மாலை போட்டு ஆஹா ஆடை எப்படி பாத்துக்கிறாங்க.
அந்த லெவலில் இப்போ கொண்டு வச்சுருக்காங்க. இதே நிலைமை நீடிக்காதானா? தற்காலிகமாக அமித்ஷாக்கு தோல்வியாக இருந்தால் கூட போக போக அவங்க பிடி இருக்கும்.
காயம்பட்ட சிங்கம் வேகமாக தான் கர்ஜி.
ஆமாம், அவங்க போக போக முதல்ல வந்து வலையில பிடிச்சி போட்டாங்க. போக போக அந்த சீட்டு டிஸ்ட்ரிபியூஷன் அதெல்லாம் வரும்பொழுது கொஞ்சம் யோசிப்பாங்க. யோசிச்சு கொஞ்சம் கெடுபிடியை காட்டுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து இன்னும் பாமக தேமுதிகனும் அந்த அது கிளியர் ஆகலை இல்லையா?
அது என்ன கணக்கு சார்? கூட்டணி கட்சியினர் மேடையில் அமர்வார்கள்னு ஃபர்ஸ்ட் சொல்லப்பட்டது. அப்பதான் 7 இருக்க போட்டாங்க, அப்புறம் 6 இருக்குன்னாங்க, அப்புறம் திருப்பி நம்பர் மாத்தினாங்க. டிடிவி தினகரன் உடம்பு சரியில்லை, மெடிக்கல் செக்கப், அதனால போயிட்டாரு அப்படின்னு ஒரு காரணம் சொல்லப்பட்டது. ஓபிஎஸ்ஐயோ டிடிவி தினகரனையோ வெளியில விட மாட்டோம், எங்க கூட தான் வச்சுப்போம்னு annamalai பேசினாரு. ஆனால் ஓபிஎஸ் அங்கே வரலை, ஜி.கே. வாசன் இருந்தார், பட் மேடையில் இல்லை. அதிமுக கூட்டணிக்கு NDA அலைன்ஸுக்கு வரப்போறவங்க எல்லாரும் வரணும் அப்படின்னா தேமுதிக அதில் இருக்காங்களா, அவங்க வருவாங்களா, பாமக வருவாங்களா, இப்படின்லாம் பல எதிர்பார்ப்புகள் இருந்தது. யாருமே வரல, எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்லை, அவங்க முதல்ல NDA போட்டாங்க, அப்புறம் பிஜேபின்னு மாற்றினாங்க. ஏன்னா இப்போது அன்புமணியும் வந்து சந்திக்கலை. இந்த அமித்ஷா வர சமயத்தில் டாக்டர் ராமதாஸ் இந்த விஷயத்தை கிளப்பிட்டார், தலைவர் செயல் தலைவர்னு. அது திட்டமிட்டு கிளப்பப்பட்டதா இல்லை அது இன்சிடென்டலாக அவங்க குடும்பத்தோட பிரச்சனையை வெளியில் வெடிச்சதான்னு தெரியாது. ஆனால் அதோட விளைவு என்னாச்சுன்னா அன்புமணி வந்து அமித்ஷாவை சந்திக்கலை. எண்ட் ரிசல்ட் அப்படி தான் போச்சு ஆக்சுவலாக.
ஆமா,
அப்போது அமித்ஷாவுடைய பர்பஸ் சர்வ் ஆகலை.
தலைவரா இருந்தா இவர் போய் சந்திக்க வேண்டிய நெருக்கடி இருக்கும்.
செயல் தலைவராக போட்டால் அவர் முடிவெடுக்க முடியாது, சந்திக்க முடியாது இல்லை, தலைவர் தானே சுப்பீரியர். அதனால் இப்போ எதுக்கு அமித்ஷாவை சந்திக்கணும், சந்தித்து கமிட் ஆகணும்னு அவங்க நினைக்கிறாங்க பாமகவில்.
ஓகே,
இது ஒரு பின்னாடி இது ஒரு உள்ளடி இருக்கிறதா பாமக வட்டாரத்துலையும் சொல்கிறாங்க. ஐயா சரியான சமயத்தில் சரியான ஒரு பாலை போட்டார் அப்படின்றாங்க.
அன்புமணி சைலண்டா இருக்கிறாரே, அதுக்கேற்ற மாதிரி
சைலண்டாக இருக்கு, அவர் எதுவும் பேசலையே. நாங்கள் NDA கூட்டணியும் தொடர்வோம் பேசியிருக்கலாமே அவர்.
அவர் மட்டும் சும்மா கூட போய் பார்த்துட்டு வந்திருக்கலாமே.
ஸோ அதனால் பார்த்துட்டு கட்டசி கால் கூட பண்ணலாமே, செயல் தலைவராக இருந்தால் கட்டசி கால் பண்ணக்கூடாதுன்னு இருக்கானே. ஸோ அதனால் வந்து
அதே மேடையில ஏறி பனையூர்ல நான் ஆபீஸ் வச்சிருக்கேன் வாங்கன்னு சொன்ன அன்புமணியால பார்க்க முடியும் தான்.
ஆமாம்
ஆனா போகல அப்படிங்கிறது வந்து அவங்களும் ஒரு கமிட் ஆக விரும்பல.
கமிட் ஆகலை, கமிட் ஆக வேலை கமிட்
அப்ப ஓப்பன் யாருக்கு இருக்கு? அவங்க தவெகவுக்கு ஓப்பன் கொடுக்குறாங்களா இல்ல திமுகவுக்கு ஓப்பன் கொடுக்கு?
இல்லை. அவங்க திமுகவுக்கும் ஓப்பனாக இருக்காங்க, தவெகவுக்கும் ஓப்பனாக இருக்காங்க.
எலெக்ஷன் நெருக்கத்தில் எது பெட்டராக இருக்கோ, நமக்கு எது குட் ஆப்பர்ச்சுனிட்டி, எது கொஞ்சம் கன்வீனியண்ட்டாக அவங்களுக்கு திருப்தி அளிக்கிறபடியான விஷயங்கள் எங்கே கிடைக்குதோ அங்கே அந்த இடத்துல அவங்க சேருவாங்க. ஸோ அதனால் ஆப்ஷனை வந்து ஓப்பனாக தான் வச்சுருக்காங்க. அவங்க வந்து அதிமுக பாஜக கூட்டணியிலேயே கூட கண்டினியூ பண்ணலாம் கடைசி நேரத்தில், சொல்ல முடியாது.
ஓ, அந்த ஆப்ஷனும் இருக்கு.
இல்லாட்டி அந்த ஆப்ஷன் இருக்குது, அதுவும் வந்து அவங்க க்ளோஸ் பண்ணல. அவங்களுக்கு எல்லாமே வந்து அன்புமணிக்கு வந்து இப்போ ராஜ்யசபா பதவி வேறு போகிறது ஜூலையில். ஸோ அதில் வந்து ஏதாவது பாலிடிக்ஸ் ஒர்க் அவுட் பண்ண முடியுமா? இப்போ ஏடிஎம்கே ரெண்டாவது உறுப்பினர், அப்போ பாமக 5 உறுப்பினர் இருக்காங்க. அந்த 5 உறுப்பினர் சேர்த்தா பாஜக அதிமுக ரெண்டாவது உறுப்பினர் எலெக்ட் பண்ண முடியும். அப்போது அன்புமணிக்கு ஏதாவது வாய்ப்பு கிடைக்குதா? இல்லை அந்த இடத்த வந்து தேமுதிகவுக்கு கொடுக்கறதுக்கு பாஜக வந்து அதிமுகவை ப்ரெஷர் பண்ணுமா? ஸோ that தேமுதிகவை உள்ளத்துக்கு போடலாம் அப்படின்னு பாமகவை பார்த்து.
தேமுதிகவுமே வேற ஒரு சிக்னல் கொடுக்குறாங்களே சார்.
ஆமாம், அவங்க வந்து திமுகவுக்கு சிக்னல் கொடுக்குறாங்க. இருந்தாலும் தேமுதிகவும் இழுத்து போட முடியுமான்னு பாஜக ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு தேவை ஒரு ராஜ்யசபா சார். அது திமுக கொடுத்தாலும் போயிடுவாங்க அங்கே. திமுக கொடுத்தாலும் போயிடுவாங்க. அதிமுக பாஜகவும் சேர்ந்து இவங்களுக்கு ஏதாவது பண்ண முடிஞ்சால் பண்ணினா அதுலேயும் போயிடுவாங்க. ஒரு ராஜ்யசபா உறுப்பினர் கொடுக்கறது யாருன்னு பார்த்து அதுக்கேற்றபடி அவங்க முயற்சி பண்ணுவாங்க வச்சுக்கோங்களேன். ஸோ அதனால் இந்த ரெண்டு கட்சியும் முடிவெடுக்காததுனால தற்சமயத்துக்கு அதிமுக பாஜக கூட்டணின்னு இருக்கிறதுல இந்த மாதிரியான ஒரு எடப்பாடியும் வந்து ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் கலந்துக்கிறதுக்கு இந்த NDAன்னு போடுறதுக்கெல்லாம் கொஞ்சம் யோசனை யோசித்ததுனால கடைசியில் பாஜகன்னு மாற்றி குழப்பம் வந்து ஒரு கான்க்ரீட்டாக ஒரு அந்த கூட்டணியை வந்து மேடையில் ஒட்டுமொத்தமாக ப்ரெசென்ட் பண்ண முடியல.
ஓகே
அதனால் நம்ம வந்து இது ஒரு ஃபெயிலியராக போயிட போகிறது மாடல் அப்படின்னு சொல்லிட்டு கடைசி நேரத்தில் எடப்பாடியோட மட்டுமே ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸை கண்டக்ட் பண்ண வேண்டிய நிலைமைக்கு, அதுவே கூட ரத்தார சூழலில் வந்து ரத்துன்ற நிலைமைக்கு வந்து அப்புறம் தான் இந்த ட்விட்டுக்கு அப்புறம் தான் உயிர் பெற்றது ஆக்சுவலாக வந்து.
ஓகே,
அது கடைசி வரையும் வந்து ரத்துன்னு கூட வந்துடுது ஒரு நியூஸு. அப்புறம் தான் வந்து ஒரு Annamalai க்கு நேஷனல் லெவலில் கொண்டு போகிறோன்னு தான் எடப்பாடி மூவ் ஆனார் ஆக்சுவலாக. ஸோ இது வந்து தற்காலிகமாக வந்து எடப்பாடிக்கு ஒரு முதல் ரவுண்டு வெற்றி ஆக்சுவலாக. amit shahக்கு முதல் ரவுண்டில் ஒரு பின்னடைவு. அவங்க வந்து சாதாரண ஆள் கிடையாது. அவங்க முதல்ல நிறைய லூஸ் பால்லாம் போடுவாங்க. நீங்கள் 4 6 அதெல்லாம் அடிக்கலாம். அடுத்தது தான் ரொம்ப கஷ்டமான பாலோட வருவாங்க அவங்க.
4 வருஷம் ஆட்சியை நல்லா லூஸ் பாலா விட்டு பிடிச்சி வச்சிருக்கிற மாதிரி.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இதுல இன்னொரு முக்கியமான ஆங்கிள் அதிமுக அனுதாபிகள் என்ன சொல்றாங்கன்னா, இதே மாதிரி தான் போன தடவை பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கும் மோடியை எடப்பாடியை கூப்பிட்டு பக்கத்தில் உட்கார வச்சாரு, நேஷ்னல் லெவலில் அங்கீகரித்து பார்த்தாரு, கடைசியாக என்ன நடந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியும்ல, வெயிட் பண்ணி பாருங்க, மீண்டும் வராதீர்கள் அப்படின்னு நாங்கள் தான் ட்ரெண்ட் பண்ணோம், அது இன்னும் அந்த நெருப்பு இருக்குது, நடக்கும், எடப்பாடியை அண்டர் எஸ்டிமேட் பண்ணிடாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
இல்லை, உங்களுக்கு வந்து லாஸ்ட் டைம் அவங்க வெளியில் வந்து தனியாக நின்று அவங்களுக்கு எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கல ஆக்சுவலாக. அவங்க எஸ்டிபிஐ கூட இருந்து கூட மைனாரிட்டி ஓட்டு அவங்களுக்கு கிடைக்கல. ஒருவேளை அதுவே கூட வந்து அதுலேயே கூட ஒரு உள்குத்து இருக்கும்னு எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குது. ஏன்னா amit shahவை சந்திச்சுட்டு வந்தார் இல்லையா, அதுக்கப்புறம் தான் annamalai பேச்சுக்கெல்லாம் வந்தது. அதுக்கப்புறம் வந்து கூட்டணி விட்டு வெளில வந்தார். 26 வரையும் கூட்டணி கிடையாதுன்னெலாம் கூட சொன்னாங்க.
பட் ஆனால் எஸ்டிபிஐயோடு சேர்ந்து திமுகவுக்கு போகிற மைனாரிட்டி ஓட்டை எடுக்க முடியுமான்னு ஒரு ட்ரை பண்ணி பார்த்தாங்களோன்னு கூட எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குது.
ஓ ஓகே. இப்போ நடக்கிறத வச்சு பார்க்கும்போது அதை நீங்கள்
பார்க்கும்போது அது திமுகவுக்கு போகிற மைனாரிட்டி ஓட்டை பிடுங்க முடியுமான்னு ட்ரை பண்ணி பார்த்துருக்காங்க, கொஞ்சம் குறைக்க முடியுமான்ட்டு. அது நடக்கலை ஆக்சுவலாக, எஸ்டிபிஐயோடு சேர்ந்துமே நடக்கலை ஆக்சுவலாக. ஸோ அதனால் இவங்களுக்கு வந்து தொடர்ந்து பாஜகவோட ஒரு நெருக்கம் இருந்துன்னு தான் சார் இருக்குது. அதிமுக லீடர்ஸ்க்கு வந்து மக்கள் பார்வையில் வந்து அதிமுகவும் பாஜகவும் நெருக்கமாக இருக்கிற மாதிரி தான் அவங்க நினைக்கிறாங்க. பீப்புள் are thinking that அவங்க ரெண்டு பேரும் ஒரே மாதிரி ஒரு ஐடியாலஜியில் தான் இருக்காங்க. இல்லை அதிமுகவுக்கு பாஜகவை பார்த்து ஒரு பயம் இருக்குது, கேஸு, என்ஃபோர்ஸ்மெண்ட் கேஸ், அந்த கேஸ், இந்த கேஸ், அதனால் இவங்க வந்து அவங்கள விட்டு வெளியில் வர முடியாது. இல்லை ஐடியாலஜிக்கலாக கூட இது சாஃப்ட் இந்துத்துவா ஒரு ஹார்ட் இந்துத்துவா. ஸோ அப்படி மக்கள் பார்வையில் வந்து அதிமுகவும் பாஜகவும் கிட்டத்தட்ட ஒன்றாமே பார்க்குற ஒரு அந்த நிலைமை தான் இப்போ இருக்குது ஆக்சுவலாக. அதனால தான் அவங்கள நம்ப மாட்டேனாங்க, மைனாரிட்டிஸ் அவங்கள நம்ப மாட்டேனாங்க. இப்போ வரைக்கும் இந்த எஸ்டிபி போய் இவரை ஸ்டாலினை பார்த்து மாலையெல்லாம் போட்டுட்டு வந்துருக்காங்க. நீங்கள் சொல்கிற மாதிரி NDA கூட்டணியில் பிரைம் மினிஸ்டர் பக்கத்தில் தான் உட்கார வச்சாங்க அவர் ஆக்சுவலாக வந்து. இப்போ வந்து அவருக்கான வாய்ப்பு தேர்தல் நெருங்கும் போது அப்போல்லாம் மாறிட்டார், இப்போ மாறுவாரான்னா நிச்சயமாக வந்து இதெல்லாம் வந்து உறுதியாக வந்து மாற மாட்டார்னா நான் உறுதிமொழி கொடுக்க முடியாது. அடிப்படையில் பார்த்தீங்கன்னா தாவேக்காவோட ஒரே ஆப்ஷன் அவங்களுக்கு இருக்குது ஆக்சுவலாக. அந்த தவெக ஆப்ஷனில் தவெக கொஞ்சம் தங்களோட டிமாண்டை கொஞ்சம் வந்து எளிமைப்படுத்தியிருந்தாங்கன்னா, அல்லது கொஞ்சம் குறைச்சிருந்தாங்க வச்சுக்கோங்களேன், அவங்களுடைய நிலைமை நம்மளால் வந்து நமக்கு எதிர்பார்த்த செல்வாக்கு இருக்காது. நம்ம நிறைய தனியாக போட்டி போட்டால் கூட நம்ம ஓட் பர்சன்டேஜை வாங்கினா கூட இடங்களை வாங்க முடியாது. ஸோ ஒரு 10-15 இடங்கள் வாங்கணும்னா நம்ம ஒரு கூட்டணியில் போகணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா அவங்க கடைசி கட்டத்தில் கூட வந்து ஏதாவது ஒரு விதத்தில் ட்ரை பண்ணுவாங்க யார் கூட கூட்டணி சேர்கிறதுக்கு. சீமானோட போனீங்கன்னா சீமான் தன்னை தான் முதலமைச்சர் கேண்டிடேட், தான் தான் கூட்டணிக்கு தலைமைன்னு சொல்லுவார். அது விஜய்க்கு வந்து ஒத்து வராத ஒரு விஷயம்.
இன்னொன்று ஆரம்பிக்கும் போதே -15 20ன்னு ஆரம்பிக்கணும்.
ஆமாம்,
மொழி சிறுபான்மையினர் வாக்குகள் வரவே வராது.
வரவே வராது சீமான்கிட்ட போச்சுன்னா. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கிறதுனால அடிப்படையில் இந்த அதிமுக வந்து எங்கே இனிமேல் அடுத்த பிரச்சனை எங்கே வரும்னா அதுதான் எடப்பாடி வாய மூடிட்டு இருக்கார். இப்போது சீட்டு டிஸ்ட்ரிபியூஷனில் வரும்.
ஓகே, நயினார் டேக்கிள் பண்ணிட மாட்டாரா அதை?
இப்போ இந்த கூட்டணி nainar கோடி வரையும் கொண்டு போவார் சார். இந்த கூட்டணி ஆட்சி அப்படின்ற விஷயம் இருக்குல்ல, அதுக்கு வந்து அதிகாரத்தில் பங்கு இருக்குல்ல, அந்த விஷயத்தை வந்து எடப்பாடி ஒத்துக்கிறதுக்கு ரெடியாக இல்லை. நாங்கள் 150 இடங்களில் போட்டி போடுவோம், அதில் ஒரு 117 இடங்கள் 120 இடங்களை வெற்றி பெற்றால் அவங்களே ஆட்சி அமைக்க முடியும். அதனால் அந்த அளவுக்கு போட்டி போடுற அளவுக்கு நாங்கள் இடங்களை வைத்துக்கொண்டு தான் 84 இடங்கள் போடுவோம்.
பாஜக காரங்க என்ன சொல்றாங்கன்னா, முன்ன மாதிரி நாங்கள் இல்லை, நாங்கள் வந்து அதிமுகவை வீழ்த்தக்கூடிய இடத்திற்கு ரெண்டாவது பெரிய கட்சியாக வர்ற அளவுக்கு நாங்கள் பக்கத்தில் வந்துட்டோம், நெருக்கத்தில் 2% வித்தியாசத்தில் இருக்கிறோம். 60 சீட்டுக்கு கம்மியாங்கிறது நம்பர்ஸே கிடையாது, தொட்டா 80 இருக்கணும், 60 to 80 அந்த லைனில் தான் வரும் அப்படின்னு they are very strong.
இது வந்து மாநில தேர்தல் சார். மாநிலத்தில் ரெண்டாவது பெரிய கட்சி ஏடிஎம்கேவாக இருக்குது.
2% தான் ஓட்டு வித்தியாசம் இருக்கு.
இல்லை, அது வந்து கூட்டணியில் அவங்க வாங்கின ஓட்டு, அது பார்லிமெண்ட் தேர்தலில் வாங்கின ஓட்டு. ரெண்டாவது பாஜக தனியாக வாங்கின ஓட்டு 11% தான் ஆக்சுவலாக வந்து. நீங்கள் வந்து அதில் வந்து பாமக ஓட்டாலும் அதில் சேர்ந்துருக்கு இல்லையா, பார்லிமெண்ட் எலெக்ஷனில் பாமக அதில் இருந்தாங்க இல்லையா. ஸோ அதனால் 18% வந்தது நம்ம பார்த்தோம். அடிப்படையில் பார்த்தீங்கன்னா 11% கூட கூட்டணியோட ஓட்டெல்லாம் கலந்துருக்கு. அவங்க வந்து 2019 5 இடங்களில் போட்டி போட்டு 5.2% வாங்கினாங்க.
24ல் வந்து 22 இடங்களில் போட்டி போட்டாங்க.
22 இடங்களுக்கு மேல
அது என்ன காட்டுதுன்னா, நீங்கள் அதிக இடங்களில் போட்டி போட்டிங்கன்னா பர்சன்டேஜ் அதிகமாகும். பட் அது காட்டுற ஒரு விஷயம் என்னென்னா, எந்த தொகுதியிலையும் நீங்கள் வின் பண்ணுற அளவுக்கு ஓட்டு வச்சிருக்கலன்றது தான் ஒரு முக்கியமான விஷயம்.
ரெண்டாவது இடத்துக்குலாம் வர்றோம்.
அதான் நீங்கள் வின் பண்ணுற அளவுக்கு அங்கே உங்களுக்கு ஓட்டு இல்லை. அப்போ உங்களுக்கு ஒரு சப்ளிமெண்ட் தேவையாக இருக்குது, உங்களுக்கு ஒரு கூட ஒரு கூட்டணி கட்சி தேவையாக இருக்குது. அது அதிமுக மாதிரியான ஒரு கட்சிகள் தேவையாக இருக்குது வச்சுக்கோங்க. இல்லை ஒரு கூட்டணியில் இங்கே இருந்தீங்கன்னா வின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எம்எல்ஏ எலெக்ஷனில் கண்டிப்பாக அது வாய்ப்பு இருக்குன்றதில் மறுக்கிறதுக்கு இல்லை. ஆனால் அதே சமயம் நீங்கள் உங்கள் ஓட்டு 11%, அதிமுகவோட ஓட்டு 20% வச்சுக்கோங்களேன், உங்களோட அவங்க பெரிய கட்சியாக இருக்காங்க. அதனால் வந்து அவங்க வந்து உங்களுக்கு வந்து 20ன்றதை 40ஆக கொடுக்கலாமே தவிர, இல்லை டோட்டலாக நாங்கள் 150 இடங்களில் போட்டி போடுவோம், நீங்கள் 84 இடங்களை வச்சுட்டு உங்களுக்கு வேண்டிய உங்களுக்கு கொடுத்துக்கோங்க. அதில் தினகரன் கூட கொடுக்கலாம், அவங்க ஒரு கட்சியாக இருக்கார் அவர் கூட கொடுக்கலாம். ஓபிஎஸ் அவங்க எப்படி டீல் பண்ண போகிறாங்கன்றதை பொறுத்து இருந்தால் பார்க்கணும். தினகரனுக்கு கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ 84 சீட்ஸ் உங்களுக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணிடுறோம். நீங்கள் வந்து பாமக கிட்ட பேசிக்கோங்க, பாமக வந்தால் பாமகிட்ட பேசிக்கோங்க, தேமுதிக வந்தால் பேசிக்கோங்க, இல்லை ஓபிஎஸ் தினகரன்ட்ட பேசிக்கோங்க, ஏசி சண்முகத்திட்ட பேசிக்கோங்க, புதிய தமிழகம் பேசிக்கோங்க, ஜான் பாண்டியன்ட்ட பேசிக்கோங்க, யார்கிட்ட வேணால் பேசிக்கோங்க. இது மாதிரி பேசி நீங்கள் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிக்கோங்க. 84 நீங்களும் எடுத்துக்கோங்க, எவ்வளோ வேணால் எடுத்துக்கோங்கன்ற விஷயத்தை வந்து எடப்பாடி வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதில் ஏதாவது பிரச்சனை வரும்பொழுது தான், அதிரடியாக அங்கே வந்து ஒரு பிரச்சனை வரும்பொழுது தான் வந்து கூட்டணி மாற்றம் போன்ற விஷயங்கள் வருமே தவிர,
இல்லை, அப்பீலிங்கே வந்து நான் உங்கள்கிட்ட மொத்தமாக கொடுத்துறேன், நீங்க பார்த்து பிரிச்சு கொடுங்கன்னு சொல்லும்போது இன்னொரு பவரை அவங்கள்ட்ட விட்டு கொடுக்குற மாதிரி ஆகுது இல்லை? அப்ப எடப்பாடி அதை செய்யறதுக்கு தயாரா இருப்பார்.
இல்லை அதை செய்யறதுக்கு ரெடியாக இல்லை. அவர் பிஜேபிகிட்ட அதை கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கார். 84 எங்களுக்கு 150 கொடுத்துருங்க, நாங்கள் 150ல் ஒரு 120 மெஜாரிட்டி இடங்கள், 117 இடங்கள் வின் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி நாங்கள் வின் பண்ணலைன்னா, திமுகவும் மெஜாரிட்டி பண்ணலைன்னா, நம்ம சேர்ந்தால் ஒரு கூட்டணி ஆட்சி அமைக்க முடியும்னா அதுலேயும் நான் தான் சீஃப் மினிஸ்டர், அதுக்கு எனக்கு எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. ஆனால் மெஜாரிட்டி இடங்கள் பெற்று நான் வந்துட்டேன்னா அது கூட்டணி ஆட்சியாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. அப்போ நான் 150 இடங்களில் போட்டி போட்டே தீரணுன்றது தான் எடப்பாடியோட பாயிண்ட்டாக இருக்குது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்தது வந்து அதிமுகவில் இருக்கிற பாஜக பிடிக்காதவர்கள் இருக்காங்கல்ல இப்போ. ஏன்னா பாஜகவோட கூட்டணின்றது வந்து அது இந்துத்துவ ஓட்டை வந்து வளர்ச்சி வாங்குற ஒரு விஷயம். பாமக இருந்ததுன்னா கொஞ்சம் ஜாதி ஓட்டுக்கள்லாம் வாங்குற ஒரு விஷயமா இருக்கும். புதிய தமிழகம் ஜான் பாண்டியன் இருந்தாங்கன்னா அதுவும் தேவேந்திர குல வேளாளர். நேற்று பாருங்கள், தேவேந்திர குல வேளாளர் வேட்பாளர் ஒருவர் வந்து மனு தாக்கல் பண்ண போயிருக்காரு நயினார் நாகேந்திரனுக்கு அடுத்து. அவர் மனு தாக்கலே பண்ண விடலை, அவரை தள்ளி விட்டாங்க. அவர் வந்து திருநெல்வேலி மாவட்ட அந்த இந்த தேவேந்திர குல வேளாளர் சேர்ந்தவர், பாஜக மாவட்ட தலைவராக இருந்தவர். அவருக்கு வாய்ப்பே கொடுக்கல நேற்று. அப்போது தேவேந்திர குல வேளாளர்கள்லாம் கொஞ்சம் ஒரு 2-3% வந்து பாஜகவுடைய ஓட் பேங்காக இருந்தாங்க. அவங்க வந்து இப்போது நயினார் நாகேந்திரனுக்கு இது கொடுத்ததுனால கொஞ்சம் யோசிப்பாங்க.
வாங்க கூட இல்லையா சார் வேட்பு மனுவை?
தள்ளி விட்டாங்க சார் அவரை. நீ பின்னாடி போட்டுட்டாங்க. இந்த மகராஜன் ஒருத்தரை அவரை பின்னாடி தள்ளி விட்டாங்க அவரை.
ஆமா, அவர் கொடுக்கும்போது ஒருத்தரை ஓப்பா,
அவருக்கு வாய்ப்பு கொடுக்கணும்ல.
ஆமா, அமித்ஷாவே டிக்ளேர் பண்றாரு, வேற யாருமே வேட்புமனு தாக்கல் பண்ண.
மனுவை வாங்கிட்டு அது முறைப்படி இல்லைன்னு சொல்லணும்ல. முறைப்படி இல்லை, 10 உறுப்பினர்கள் கைது போடல, ஏதோ ஒன்று சொல்லணும்ல.
ஆமா,
வாங்கவே இல்லை. அவரை பிடிச்சி பிடிச்சி பின்னாடி தள்ளி விட்றாங்க.
அதை ஏன்னா அங்கே தேவர் தேவேந்திர குல வேளாளர் ஒரு போட்டி அங்கே இருக்குது இல்லையா? பாஜக இப்போ தான் வந்து தேவேந்திர குல வேளாளர் ஓட்டை ஒரு 2-3% வாங்கி வச்சுருக்காங்க. இந்த 7 சின்ன சின்ன ஜாதிகளை இணைச்சி வாங்கி வச்சுருக்காங்க. இவங்களுக்கு என்னென்னா பாஜகவுக்கு என்னென்னா வந்து அதிமுகவுக்கு முக்குலத்தோர் மத்தியில் ஒரு ஒரு இது இருக்குது, அதிருப்தி இருக்குது ஆக்சுவலாக.
வீக்காக இருக்காங்க இப்போ. ஆமாம்,
ஸோ அந்த அதிருப்தியை வந்து கொஞ்சம் போக்கணும்னா கொஞ்சம் nainar nagendran இருந்தால் அந்த கூட்டணியில் கொஞ்சம் ஓரளவுக்கு அதிமுக அந்த ஓட்டம் வாங்கலாம்னு நினச்சி தான் நயினார் நாகேந்திரனுக்கு அதிமுகவும் ஓகே பண்ணுறாங்க.
அதுக்காக தேவேந்திர குல வேளாளர்களை பகடக்காயா மாத்துறது அதை செய்கிறாங்க.
பகைச்சிக்க வேண்டிய அவசியம் இல்லை, அதுக்காக பகைச்சிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் இவங்க அங்கே மதுரையில் இருக்கிற டாக்டர் ராமசீனிவாசன்லாம் இருக்கார்ல, அவங்களாம் சேர்ந்து தான் இந்த தேவேந்திர குல வேளாளர் விஷயத்தையே ஒர்க் அவுட் பண்ணாங்க. இப்போ அவங்க மறுபடியும் அவங்கள சமாதானப்படுத்தலாம்னு நினைக்கிறாங்க. சமாதானப்படுத்தி நம்ம எப்படி இழுத்தலாம்னு நினைக்கிறாங்க. இன்னும் அந்த அவங்கள பட்டியலிலேருந்து எடுக்கணும்னு நினைக்கிறாங்க. அது முடியணும் ஆக்சுவலாக வந்து. ஸோ இந்த மாதிரி சூழலில் இருக்கும்போது நீங்கள் சொல்கிற மாதிரியா எடப்பாடி கடைசி நேரத்தில் மாறுவாரான்னா இப்போ அதை ரூல் அவுட் பண்ணவே முடியாது. ஏன்னா எலெக்ஷன் இன்னும் 9-10 மாதம் இருக்குது. அந்த நேரத்தில் என்ன மாதிரி சூழல் வரும், அதுக்குள்ளே என்ன மாதிரி டெவலப் ஆகும், பாஜகவுக்கும் இவங்களுக்கும் இதே உறவு நீடிக்கும்னா இப்போ இருக்கிற சூழலில் நீடிக்கும். ஆனால் அரசியலில் எந்த இடத்துல எந்த இடத்துல பிளவு வரும், எந்த இடத்துல அதிருப்தி வரும், எந்த இடத்துல வந்து பிரச்சனை வரும்னு நம்ம சுலபமாக ஊகிக்க முடியாது. ஏன்னா அதிமுகவில் ஒரு கணிசமான தொண்டர்கள் வந்து பாஜகவோட விரும்பலை. இந்த மேலே இருக்கிற முக்கியமான ஆட்கள்லாம் விரும்புகிறாங்க, பல காரணங்களுக்காக விரும்புகிறாங்க. அது வந்து 21 எலெக்ஷனில் ஓரளவுக்கு கை கொடுத்ததாகவும் இருந்தது. இப்போ 24 எலெக்ஷனில் திமுகவுக்கு எதிரான ஒரு மனநிலை மக்கள்கிட்ட ஆன்டி இன்கும்பன்சி இருக்கும் பொழுது அந்த ஓட்டை வந்து இந்த திமுக பாஜக அதிமுக பாஜக கூட்டணி வாங்குன்ற நம்பிக்கை அவங்களுக்கு இருக்குது ஆக்சுவலாக. ஏன்னா வந்து இந்த கூட்டணி தான் திமுகவுக்கு டஃப் கொடுக்கும்னு மக்கள் நினைப்பாங்கன்ற மாதிரியான ஒரு பார்வை வரும்னு அவங்க நினைக்கிறாங்க. அந்த சமயத்தில் விஜயும் சீமானும் கூட ஓரங்கட்டப்படுவார்கள். திமுகவுக்கு டஃப் கொடுக்குற ஒரே கூட்டணியாக இந்த அதிமுக பாஜக கூட்டணி இருக்குன்ற ஒரு நம்பிக்கை மக்களுக்கு வரும். அதை வச்சு நம்ம இந்துத்துவ விஷயங்களையும் சேர்த்து வச்சு ஒரு ஓட்டு வாங்கிடலான்னு நினைக்கும் பொழுது நிச்சயமாக வந்து அதிமுக வந்து இந்த இதுலேயே கூட்டணியில் செயல் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. ஆனால் நீங்கள் சொல்கிற மாதிரி அரசியலில் வந்து எந்த இடத்துல என்ன மாற்றம் வரும்னு சொல்ல முடியாது. சீட்டு டிஸ்ட்ரிபியூஷனில் ஏதாவது பிரச்சனை வந்தால் தான் அது ஒரு பெரிய பிரச்சனையாக போகுமே தவிர அது வரையும் ஒரு எந்த பிரச்சனையும் இருக்காதுன்னு நினைக்கிறேன்.
இப்போ லாஜிக்கலாக இருக்கக்கூடிய அந்த கூட்டணி, அதில் அவங்க எடுத்திருக்கக்கூடிய முடிவுகள், இது எல்லாத்தையுமே பேசிட்டோம். நீண்ட உரையாடல், பல்வேறு விஷயங்களை பேரலையோடு பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்களோட நேரத்துக்கும் கருத்துக்கும் நன்றி சார்.